நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சுந்தரவேல் ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் மிகவும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறேன். குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தோடபடி பிற்பகல் ஒரு மணிக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்தோடபடி மாலை ஐந்து இருபத்தேழு மணி அளவிலும் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசியோட குரு பெயர்ச்சி பலனை பற்றி இப்போ பார்ப்போம். மீன ராசிக்கு வந்து குரு வந்து மூன்றாம் இடத்திற்கு வர்றதுன்றது வந்து மிகவும் சிறப்பு. இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள்லாம் வந்து நல்லபடியாக நிகழும். நீங்கள் செய்கிற முயற்சிகள் எல்லாமே வந்து பரிபூரணமாக வந்து வெற்றி அடையும். அதே மாதிரி வந்து முயற்சி செய்கிறதுக்கான தைரியங்களும் வந்து அதிகரிக்கும். அக்கம் பக்கம் வீட்டாரோட வந்து பகைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து பரிபூர்ணமாக நீங்கி அனைவரும் நல்ல ஒரு நட்பாகவே பழகுவார்கள். வேலையில் இல்லை வேற வீடு இது போன்ற விஷயங்களில் இடம் மாற்றம் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த இடமாற்றங்கள் பரிபூர்ணமாக நடக்கும். அதே மாதிரி வந்து இடத்தை வந்து விற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து விற்கலையே அப்படின்னு கவலையில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் விற்கணும்னு நினச்சி முயற்சி செஞ்சீங்கன்னா அது பரிபூர்ணமாக வெற்றி அடையும். அதே மாதிரி வந்து உங்களோட இளைய சகோதரங்களோட உறவுகள்லாம் வந்து இன்னும் அதிகரிக்கும். அவங்களோட இருக்கிற பாசம் எல்லாமே வந்து இன்னும் இந்த காலங்களில் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து உங்களோட அருகில் உள்ள வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கெல்லாம் வந்து போகிற ஒரு சூழல்கள்லாம் வந்து உண்டாகும். அதே மாதிரி வந்து கடந்த ஆறு மாதங்களாக வந்து கேது வந்து ஏழுல இருந்து ஒரே கணவன் மனைவியிடையே வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். இப்போ குருவோட பார்வை வந்து உங்களோட ஏழாம் பாவத்துக்கு கிடைக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து திருமணம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குழப்பமாக இருந்திருக்கும், ப்ராப்பராக கிடைக்காம. இந்த காலகட்டங்களில் வந்து திருமணம் முயற்சி செய்கிறவங்களுக்கும் வந்து பரிபூர்ணமாக வந்து வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வந்து நிறைய புதிய புதிய நண்பர்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைப்பார்கள். அதே மாதிரி வந்து வாடிக்கையாளர்கள்லாம் வந்து அதிகரிப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து இது வந்து மிகவும் சிறப்பான காலம். அதே மாதிரி வந்து சமூகத்தில் வந்து ஒரு நல்ல அந்தஸ்துகள் வந்து கிடைக்கும். கடந்த ஆறு மாதங்களாக வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். ஆனால் இப்போது அந்த பிரச்சனைகள்லாம் வந்து படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கிற காலங்கள் இது. அதே மாதிரி வந்து ஒன்பதாம் இடமான விருச்சகத்துக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால அதிர்ஷ்டங்கள்லாம் வந்து உங்களை தானாக தேடி வரும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளோட இருக்கிற உறவுகள்லாம் வந்து இன்னும் மேம்படும். தந்தையோட ஆதரவு வந்து கிடைக்கும். தந்தை வந்து உங்களுக்கு பரிபூரணமாக வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து மனதில் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் வந்து செல்ற வாய்ப்புகள்லாம் உண்டாகும். யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, இங்கே போகணும் ஆனால் போக முடியலையே அப்படின்ட்டு. அந்த மாதிரியான கோவில்கள்லாம் வந்து இந்த நேரத்தில் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து போகலாம். அதே மாதிரி வந்து திருமணமாகி பிரிஞ்சவங்க இருந்திருந்தீங்கன்னா அதாவது இரண்டாம் திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இரண்டாம் திருமண யோகங்கள்லாம் வந்து உண்டு. அதே மாதிரி வந்து தூர தேச பயணம், ரொம்ப தூரம் பயணம்லாம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து செல்றதுக்கான யோகம் உண்டு. அதே மாதிரி வந்து இஷ்ட தெய்வத்தோட அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும் காலங்கள் இது. பதினொன்றாம் பாவகத்துக்கு வந்து குருவோட பார்வை கிடைக்கிறதுனால, அதாவது உங்களோட மகரத்துக்கு வந்து குருவோட பார்வை கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்லாம் வந்து மிகவும் சிறப்பு. உங்களோட மூத்த சகோதரமான அண்ணா, அக்கா இவங்க கூட இருக்கிற வந்து உறவுகள், பாசங்கள்லாம் வந்து இன்னும் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து எந்த விஷயம் செஞ்சாலும் வந்து திருப்தி அப்படின்றது வந்து ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து மன திருப்தி அப்படின்றது வந்து உண்டாகும். தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து மிக மிக பெரிய லாபங்கள்லாம் உண்டாகும். பொருளாதார ரீதியான உயர்வு அப்படின்றது வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மிகவும் அதிகமாகவே இருக்குது. மேலும் இப்போ சொன்ன பலன்களெல்லாம் வந்து இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். வீட்டுக்கு அருகில் இருக்கிற எல்லை தெய்வ கோயில்களுக்கு, அதாவது வீட்டுக்கு அருகில் உள்ள கோவில்கள், இந்த விஷயங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக போயிட்டு வரணும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவி இவர்களுக்கு பிடித்த விஷயத்தை வந்து செய்து அவர்களோட மனம் கோணாமல் வந்து பார்த்துக்கணும். இந்த காலகட்டங்களில் மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னா, தந்தையிடம் வந்து தொடர்ச்சியாக ஆசீர்வாதம் வாங்கணும். தந்தை கிட்ட வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் செஞ்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருக்கிறது இந்த காலத்தில் மிகவும் சிறப்பு. அதே மாதிரி வந்து சம்பளத்தில் வந்து சிறு பகுதியை வந்து சேமித்து அன்னதானம் செய்கிறது அப்படின்றது வந்து மிகவும் சிறப்பு. அதாவது நிறைய பேருக்கு வந்து செய்ய முடியலன்னா கூட உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து இப்போ வாங்கி கொடுக்கும்போது, தண்ணீரோட வாங்கி கொடுக்கும்போது அது வந்து மிகவும் சிறப்பான விஷயம். இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து மீன ராசிக்கு வந்து மிகவும் சிறப்பாகவே உள்ளது. இப்போ நம்ம பார்த்த அத்தனை பலன்களும் வந்து பொது பலன்களே. ஏன்னா ஒவ்வொருவரோட ஜாதகத்தை பொறுத்து இதன் பலனோட விகிதம் வந்து கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. ஒரு ஒருத்தரும் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு குரு பெயர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க நம்பர். மேலும் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய ஸ்ரீ சுந்தரவேல் ஜோதிடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்களை உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.